Pongal shopping பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்திருக்கோங்க. என்ன கடை இது?
இது வந்து திரு
தெரு சூப்பர் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து கரும்பு,
எங்க பாத்தீங்களா கரும்பே.
ஆமாம், நல்ல பெருசாக இருக்குது.
இங்க பாத்தீங்களா பொங்கலுக்கு தேவையான பச்சரிசி.
ஆமாம், ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வாங்க போகிறோம். என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காமிக்கிறேன். நம்ம ஊரில் கடைக்கு போனோன்னா வந்துட்டு ஒன்று ஒன்று ஒரு ஒரு கடை அலைவோம். இங்கே எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது.
ஆமா,
அதனால தான் சரின்ட்டு இங்கே வந்தாச்சு. வந்து கோலமாவு வச்சுருக்காங்க. இது வந்து வெறும் கோலமாவு, இது வந்து கலர் கோலமாவு. நம்ம கலரே கலக்க வேணாம், அப்படியே எடுத்து அடித்தா போதும். ஸோ இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கிறப்போ எனக்கு கலர் கொடுக்க ரொம்ப பிடிக்கும். கோலம் போட பெருசாக தெரியாது, ஆனால் கலர் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருப்பேன் பார்த்து பார்த்து. இது ஒன்று ஒன்றும் 2.5 ரியல் வருதுங்க கலர் எல்லாம். பட் நிறைய வச்சுருக்காங்க. ஓகே தான். மெயினாக நான் வாங்கணும்னு வந்தது வந்து இதுதாங்க. இது பேர் வந்துட்டு முடவாட்டுக்கால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வெஜ்ஜு ஆட்டுக்கால் சூப் அப்படின்னா இதுதான். இது வந்து அந்த மூட்டு வலிக்கு, அந்த மூட்டு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. விசாகன் குட்டிக்கு கையில் அடிபட்டிருக்கு இல்லையா, அதனால ஃப்ரெண்டு வந்து இது சஜஸ்ட் பண்ணாங்க, இதில் சூப் பண்ணி கொடுங்க குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கேன். அண்ணா, பொங்கலுக்கு என்னென்னலாம் வந்திருக்குண்ணா?
மஞ்சள் கொத்து, அப்புறம் மா இஞ்சி, மா இலை, அப்புறம் வந்து தென்னந்தோரணம்,
இதுதான் மாயிஞ்சானா?
இது என்னதுண்ணா?
மா இஞ்சி, மா இஞ்சி,
மா இஞ்சி. ஓ, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
மா இஞ்சி.
ஆ, இது ஃபுல்லாகவுமே மா இஞ்சி தான்.
ஆமாம், மா இஞ்சி தான்.
ஓகே.
அதெல்லாம்
அது என்ன உனக்கு பின்னாடி இருக்கிறது? கரும்பா? என்ன பண்ணுவாங்க அதை?
அதை வச்சு இப்படி காலில் உரைச்சி சாப்பிடுவாங்க.
காலில் உடைச்சி சாப்பிடுவாங்களா? பாடுறா.
எப்படி ட்ரைன் பண்ணியிருக்கோம் பத்தியா?
அதான் அங்கே மஞ்சள் எல்லாம் இனிமேல் ஸ்டாக் வருமாண்ணா? எல்லாம் தீந்துருச்சு போலையே.
வருது. ஈவினிங் வருது, ஈவினிங் வருது, ஈவினிங் வருது, ஈவினிங் வருது.
நாளைக்கு வந்தா எல்லாருக்கும் கிடைக்கும்.
அது கூரைப்பூ, அப்புறம் தோரணம், அந்த சிறுகிழங்கு, பனங்கிழங்கு, அந்த அந்த பொங்கலுக்கான 7 வகையான காய்கறியும்
ஆ ஆ
அதெல்லாம் ஒண்ணா பேக் பண்ணி ஒரு பேக்கா.
இதில் பேக்கிங் இல்லை, தனித்தனி செப்பரேட்டாக எடுக்கலாம். 7 வகையான காய் வரும்.
ஓகே. என்னென்ன காய்ண்ணா?
அந்த பூசணிக்காய், சிறுகிழங்கு, கருணக்கிழங்கு, ஆமாம், அந்த தான்
கிழங்குண்ணா வருது? ஆ, கருணக்கிழங்கா?
இது சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு, புடிக்கருணை,
கருணக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சிறுகிழங்கு, பிடிக்கரணை,
ஆ,
அதுக்கப்புறம் மொச்சை, துவரை.
மொச்சை, மொச்சை, துவரை காலி பண்ணிட்டோம்.
எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்கண்ணா.
மொச்சை, துவரை எல்லாம் என்ன
ஆ ஓகே. எல்லாம் நாங்கள் பகலில் வந்து ஒரு 11 மணிக்கு வந்தோம். இன்றைக்கி வந்து காலி ஆயிடுச்சு. என்ன டேட்டுன்னு சொல்லிடுங்கண்ணா. என்ன டேட்டில் வருது?
இன்னைக்கு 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 ஈவினிங் நைட்டு. இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு தேதி 12ஆ? 12.
12.
இன்னைக்கு நைட்டு வரும். நைட்டு நாளைக்கு வரும்.
இன்னைக்கு நைட் வரும். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டாக்கு நாளைக்கு மார்னிங் வருமா?
நாளைக்கு மார்னிங் வரும். நாளைக்கு மார்னிங் வரும்.
நாங்கள் வந்த அன்னைக்கு மட்டும் வரல இன்னைக்கு.
வரல வரல.
ஆ ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், 13ஆம் தேதி வரும் சொன்னாங்க. 13 வரும். வேறு மட்டும்.
pongal பானைலாம் வச்சுருக்காங்க. நிறைய இருக்குங்க. சின்னது பெருசு அது மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. மேலே ஃபுல்லாகவுமே வந்து pongal பானை தான் அடுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து மண் சட்டி. இது எவ்வளோ ரேட் வருதுன்னா 28 ரியல் வருது. pongal பானை இது வந்து மீடியம் சைஸு 32 ரியல் வருது. இது இந்த pongal பானைலாம் கொஞ்சம் பெரிய சைஸு. இது வந்து 48 ரியல் வந்துட்டு வருது. கரும்பு என்ன ரேட் வருதுண்ணா ஒன்று?
முழு கரும்பு தோகையோட 15 ரியால்.
ஆ 15 ரியால்.
15, ஆமாம், 15, 15 ரியால்.
ஓகே. வெயிட்டு அதெல்லாம் இல்லை.
வெயிட்டு நல்லா வெயிட்டு 3 கிலோ வரும். ஒரு கரும்போட வெயிட்டு 3 கிலோ வரும்.
ஓகே.
அதான் அப்படி முழு கரும்பு அப்படியே வந்து 15.
ம்.
முழு கரும்பு 15, 15 அடி.
ஆ நல்ல பெருசாக தோகையோடயே இருக்குது.
15, 15 ரியால்.
ஆ ஓகே. ஆனால் நல்லா பெருசாகவும் நல்லா மொத்தமாக தடியாகவும் இருக்குது.
சரியா இருக்கும்.
ஸ்வீட்டும் நல்லா இருக்கும்லண்ணா?
நல்லா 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 இருக்கும்.
இங்கே வந்து ஒரு 4 கரும்பு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க, வாங்கியிருக்காங்க. எல்லாம் பொங்கலுக்கு நிறைய பேர் வந்து அப்படியே வாங்கிட்டே இருக்காங்க. நாங்கள் வர வர அப்படியே போயிட்டே இருக்குது. எங்களுக்கு 2 ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வைங்க, நாங்கள் வரோம். ஓகேண்ணா.
ஈவினிங்கில் கூட்டம் வரும்.
ஆ ஈவினிங் தான் ரஷ்ஷாக இருக்கும். ஓகே. இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட்டு ட்ரே எல்லாம் இன்னுமே தான் ரீஃபில் பண்ணுவாங்களாம். இன்னும் ஒரு ஈவினிங் போல் வரும் நாங்கள் வெஜிடபிள்ஸு. அந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கிடைக்கும், ரஷ்ஷும் நல்லா இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷும் நல்லா இருக்கும்.
ஆமாம். பனங்கிழங்குலாம் வச்சுருக்காங்கங்க நம்ம ஊரில் இருக்க மாதிரி. ஆனால் இது வந்து வேக வச்சது இல்லை, நம்ம தான் வேக வச்சுக்கணும் இந்த பனங்கிழங்கெல்லாம். இதுவுமே வந்து ஈவினிங் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. குழந்தைங்களுக்கு வந்து வசம்பு கட்டோல்ல அது வந்து வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து இதெல்லாம் தீபம் விளக்கு ஏற்றும் எண்ணெய், மஞ்சள் குங்குமம், நம்ம ஊரில் வைக்கல பஃப்பு, அது ஊதுபத்தி, அதில் நிறைய வெரைட்டியாக வச்சுருக்காங்க. கப்பு சாம்பிராணி எல்லாமே இருக்குது. வரகு, திணை, சாமை, குதிரைவாலி அது எல்லாமே இருக்குது. இதில் வந்து கேழ்வரகும் இருக்குது. சோளம் வந்து வச்சுருக்காங்க. கருப்பு கவுனி அரிசி எல்லாமே இருக்குது. நம்ம ஊரில் கிடைக்கிற அரிசி மேக்ஸிமம் வெரைட்டிஸ் வந்து வச்சுருப்பாங்க இவங்க. கல்பாசி பிரியாணிக்கு போடுறதாங்க இது. இது வச்சுருக்காங்க. அடுத்து வசம்பு. வேறு என்னென்ன ஸ்பெஷலாக வந்திருக்கு? அரிசி எத்தனை கிலோலேருந்துண்ணா இருக்குது?
இது ஒரு கிலோவில் இப்போ ஒரு கிலோவே இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம் பொங்கலுக்காக, ஸ்பெஷல் ஆஃபர் உதயம் வயசு.
பச்சரிசி உதயமா? ஆ எவ்வளோ வருது இது?
ஆக்சுவல் ப்ரைஸ் 750, இப்போ 5 ரியால் பொங்கலுக்காக.
5 ரியால்.
அதுவும் திருவோட வெல்லம் வந்து இந்த வெல்லம் உங்களுக்கு பாகு வெல்லம், அதுவும் 5 ரியால்.
ஆ ஆ ஆ இதுவும் 5 ரியால்.
5 ரியாலுக்கும் ஆஃபர் தான். 5 ரியால் போதும்.
ஓகே. திருநெல்வேலி அல்வா பாடுறோம். இது மஸ்கோத் அல்வாடா.
மஸ்கோத் இதுதான் நான் சொன்னேன்ல வாங்கி சாப்பிட்டேன்னு அன்னைக்கு வந்து இதுதான் இருந்தது அன்னைக்கு சாப்பிட்ட செம்மையா இருந்தது.
ஆ நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மஸ்கோத் அல்வா. அடுத்து பால்கோவா, மைசூர் பாக்கு, மோட்டிச்சூர் லட்டு.
செவ்வாழை பர்ஃபி.
என்னது
செவ்வாழை பர்ஃபி.
செவ்வாழை பழத்தில் பண்ணியிருக்காங்க பாடுறா, வித்தியாச வித்தியாசமாக இருக்குது.
ம்.
இது வந்து பெட்டி கடைன்ற பிராண்டு. இது நல்லா இருக்கும் இது.
அம்மா, அது என்னது?
அடுத்து அதிரசம், மிக்சர், அது மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் வெரைட்டியும் வச்சுருக்காங்க. நம்ம ஊர் இது எல்லாமே. pongal டீல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதோ இதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருக்காங்க பாருங்கள். கரும்பு வந்து 15 ரியாலு, திருவோட வெல்லம் வந்து 6 ரியால் இருக்கிறது வந்து 5 ரியாலு. அதுக்கடுத்து உதயம் ரைஸ் வந்து 5 ரியாலு, நெய் வந்துட்டு 5 ரியால் வருது. ஸோ இது எல்லாமே வந்து பொங்கலுக்காக இந்த டீல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் அப்படியே ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. ஏபிசி மால்ட்டெல்லாம் வச்சுருக்காங்கப்பா. இது வந்து அந்த கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அந்த பவுடர் இது. இதெல்லாம் இப்போ கஞ்சி குடிச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. நம்ம ஊரில் இருக்குள்ள அந்த ரோஸ் பெட்டல்ஸ் குல்கொந்து அதெல்லாம் வச்சுருக்காங்க. சின்னது பெருசு எல்லாமே இருக்குது. என்ன பண்ணுறச்சோ?
சமைக்கிறோம் பிரியாணி.
சமைக்கிறீங்களா? பிரியாணியா? ஆப்பு சட்டியை வச்சு பிரியாணி சுடுற ஒரே ஆள் நீங்கள் தாண்டி. வந்துருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க.
செய்யுங்க, நம்ம இங்கேயே pongal வச்சு கொண்டாடிட்டு
ஆமாம், pongal செய்கிறீங்களா? அம்மாவுக்கு பொங்க வைக்கிற வேலையாவது மிச்சமாக போயிடும்.
செய்யறதே அந்த ஒண்ணுதான் செய்யின்னு சொல்லு.
உங்க வேலையோ நான்
நம்ம pongal ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இன்னொரு ரவுண்டு திரும்பியும் வரோண்ணா. திரும்பி நாளைக்கு வருதுன்றீங்களே, ஸோ நாளைக்கு நாளான்னைக்கு போல் வரோம்.
வாங்க வாங்க வாங்க. ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க.
ஓகேண்ணா. அப்புறம் தூதுவளைலாம் வச்சுருக்காங்க, வேணுமா?
ஆ வேணாம்.
ஆனால் முள்ளு குத்துது. தூதுவளை, அருகம்புல் இதெல்லாம் இருக்குது. அரும்பு இருக்குங்க. எல்லாம் ஈவினிங் போல் நிறைய ஸ்டாக் வரும். நாங்கள் இங்கே வந்து அந்த முள்ளரும்பு இருக்குல்ல அது, இது வந்து ஜாதி மல்லி. திரு சூப்பர் மார்க்கெட்டில் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. கரும்பு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் தோரணம், இஞ்சி கொத்து, அதுக்கடுத்து மஞ்சள் கொத்து, அது எல்லாமே இருக்குது. இன்னைக்கு ஈவினிங்கும் வந்து வருதுன்னு சொன்னாங்க. நாளைக்கும் வருதான் பொங்கலை முன்னிட்டு. ஸோ வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மில்லட்ஸு, கடலெண்ணெய் இதெல்லாமே வாங்கினேன். வாழை எல்லாம் உள்ளார இருக்குது. இதோட இந்த வீடியோ முடியுது. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.
பாய்.